அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா UGC NET தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா நம்மாழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்றதான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்மாழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் 4 தெரிவுகளில் ஒரு தெரிவு நம்மாழ்வாருக்குரிய சிறப்பு பெயர் கிடையாது. 3 தெரிவுகள் மட்டும் நம்மாழ்வாருக்குரியது. இப்போ முதல்ல நம்ம தெரிவுகளை பார்ப்போம். Option A Kollikavalan, option B Sadagopan, option C Karimaran, option D Vakulabharanan. நம்மாழ்வாரினுடைய சிறப்பு பெயர்கள் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்போம். வாங்க விடை குறிப்பை நம்ம முதல்ல பார்க்கலாம். நம்மாழ்வாருக்கு கிட்டத்தட்ட 35 வகையான பெயர்கள் வழங்கப்படுது. அதுல 3 பெயர்கள் கட்டாயம் இந்த கேள்வியில கேட்டிருந்தாங்க. ஆப்ஷன் 1ல அந்த சடகோபன், காரிமாறன், வகுலபரணன் இந்த 3 பெயரும் நம்மாழ்வாருக்கு உரிய பெயர்கள். சடகோபன், காரிமாறன், வகுலபரணன். அப்ப இடம்பெறாத ஒரு பெயர் எது அப்படின்னா கொல்லிக்காவலன். இந்த கொல்லிக்காவலன் அப்படின்ற தெரிவு யாருக்குரிய பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா குலசேகர ஆழ்வாருக்குரிய பெயர் தான் கொல்லிக்காவலன். கூடல் நாயகன், கொல்லிக்கோன் இது எல்லாமே குலசேகர ஆழ்வாருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர். இங்க கேட்டிருந்தது நம்மாழ்வாருக்குரிய சிறப்பு பெயர்கள் கேட்டிருந்தாங்க. அப்ப option B Sadagopan, option C Karimaran, option D Vakulabharanan. இந்த தெரிவு தான் சரியான பதில். அதாவது BCD இந்த தெரிவு சரி. நன்றி.